நேஷனல் ஜியாகிரபி தான் நான் ரொம்ப விரும்பி பார்ப்பேன், டிஸ்கவரி பார்ப்பேன். என்னங்க ஒரு பெரிய காட்டு எருமைங்க, இவ்வளவு பெருசுங்க, கொம்பும் கும்பம் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குங்க. இவன் என்ன பண்றான், அந்த குளத்தையே காட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த குளத்தையே காட்டிக்கிட்டு இருக்காங்க. குளம் முழுமைக்கு முட்டை, கொசு முட்டை, கொசு அப்படியே காட்டிக்கிட்டு இருக்கான். அந்த முட்டை பொறிக்கிறது கொசுறதை காட்டிக்கிட்டே இருக்கான். அவன் மாத்தவே இல்லை, கேமரா அப்படியே வச்சிருக்கான். திடீர்னு ஒரு கவுண்டிங்ல ஒரு அப்படி சுண்டுற சத்தத்துக்கு லட்சக்கணக்கான கொசு அப்படியே பறக்குதுங்க. டேக் அப் ஆகுது, அப்படியே பறக்குது. அப்படியே பறந்து வரும்போது அதையே ஃபாலோ பண்றான். அப்படியே சுத்துதா சுத்துதா அப்படி சுத்தி சுத்தி வரான். வந்து காட்டுக்குள்ள வந்தவொடனே இந்த பெரிய காட்டு எருமை மேயுதுல்ல, மொத்த கொசுவும் அது மேல அப்படி உட்காருதுங்க. எருமை அப்படியே சத்து விழுகுதுங்க. கொசுங்க, ஒரு சின்ன கொசு அவ்வளவு பெரிய மிருகத்தை ஒரே அடியில.
ஹலோ மச்சான் அன்பு, நைட்டில் உன் பையன் தூங்கலைன்னு வச்சுக்கேன், கொசு அடித்து காட்டெருமை செத்த கதை ஒன்று சொல்லியிருக்காரு மச்சான். அதை போட்டு விடு, உன் பையன் நல்லா தூங்குவான். சரியா மச்சான், வச்சுட்டுமா?